பதவிகள் ஏதும் இல்லை. நாங்கள் போகாத நாடாளுமன்றம் இல்லை, நாங்கள் போகாத சட்டமன்றம் இல்லை. ஐக்கிய நாடுகள் சபை வரை சென்று அங்கே கூட உரையாற்றக்கூடிய வாய்ப்பை இந்த இந்திய நாட்டினுடைய ஜனநாயகம் எங்களுக்கெல்லாம் தந்திருக்கிறது. பொது வாழ்க்கையினுடைய மாலை நேரத்திலே நாங்கள் எல்லோரும் நிற்கிறோம். இந்த மாலை நேரத்திலே நிற்கின்ற போது இந்த தமிழ் சமூகத்தினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய கவலையும் கரிசனமும், இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசையும், அப்படி சொல்வதற்கான ஒரு தகுதியும் அனுபவமும் எங்களுக்கெல்லாம் இருப்பதால் இதை போன்ற ஒரு நிகழ்ச்சிகளிலே அதை போன்ற தகவல்களை சற்று நேரம் பரிமாறுவதிலே தவறில்லை என்று நான் எண்ணுகிறேன். அருமைக்குரிய நம்முடைய சகோதரி அருள்மொழி அவர்கள் இந்த சமூகம் நடந்து வந்த பாதையெல்லாம் சொன்னார். அதிலே அவர் சொல்லுகின்ற போது சனிக்கிழமை சர்க்கஸ் என்று ஒரு அருமையான வார்த்தையை சொன்னார். அந்த வார்த்தை என் நெஞ்சுக்குள்ளே கிடந்து அப்படியே உருண்டு கொண்டே இருக்கிறது. பொது வாழ்க்கையிலே வருவதற்கு என்ன தகுதி வேண்டும் என்று நான் எண்ணி பார்க்கிறேன். 55 ஆண்டு காலம் ஒரு அரசியல் மாணாக்கன் நான். 17 வயதிலே ஒரு அரசியல் பேரியக்கத்தினுடைய மாணவனாக சேர்ந்து ஒரு மாவட்டத்தினுடைய தலைவராக இருந்து மாநில பொறுப்புகளிலே பணியாற்றி சட்டமன்றத்திற்கு போய் நாடாளுமன்றத்திற்கு போய் இவ்வளவு தூரம் வந்தவன் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர்களுடைய வரலாற்றை மட்டுமல்ல, பொது உடைமை இயக்கத்தினுடைய தலைவருடைய வரலாற்றை படித்திருக்கிறேன், திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களுடைய வரலாற்றை படித்திருக்கிறேன், தேசிய இயக்கத்தினுடைய